இனிய காலை வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆடி கிருத்திகை. என் பேர் திருப்பூர் தேவிமணிங்க. நான் ஒரு எல்ஐசி அட்வைசர். 17 வருஷமாக, கடந்த 17 வருஷமாக நான் ஒரு எல்ஐசி அட்வைசர் தான் திருப்பூர் பிரான்ச்சில். அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே என்னுடைய இந்த சேனலோட நோக்கமே என்னென்னா, இப்போ என் வயசில் இருக்கிறவங்க, இப்போ நான் ஒரு மிகப்பெரிய சவாலில் இருக்கோம். நம்ம அந்த காலத்தில் நம்ம அம்மா அப்பாங்க நேரத்தில், அதாவது காலத்தே பயிர் செய் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட திருமணங்கள்லாம் வந்து டக்கு டக்குன்னு அமைச்சிட்டாங்க. அன்னைக்கு வந்து இவ்வளோ எதிர்பார்ப்பு இல்லைங்க. குடும்பம் நல்லா இருந்துச்சா பார்த்தாங்க, ஃபேமிலி ஓகே, அவங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட அனுமதியெல்லாம் இல்லை, கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாங்க. நல்லா இருந்தோம், வாழ்ந்தோம். கிட்டத்தட்ட நம்ம ஒரு 45 வயசுக்கு நெருங்கும் போதே ஓரளவுக்கு கடமைகளை முடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டேங்க. நம்ம குழந்தைகள்லாம், பெண் குழந்தை பெற்றவங்கெல்லாம் கிட்டத்தட்ட டக்குன்னு இப்போ நானே 3 பொண்ணுங்க, 2 பொண்ணுக்கு மேரேஜ் முடிச்சிட்டேன். இப்போ ஒரே ஒரு கடமைக்காக மட்டும்தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அப்படிங்கும்போது நம்ம சீக்கிரம் கல்யாணம் முடித்ததுனால நம்ம சீக்கிரம் குழந்தைகளோட இதுக்கு வந்து நம்ம இப்போ அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ஆனால் இன்றைக்கி நம்மளோட குழந்தைகளோட இது வந்து என்னென்னா, நம்ம படிக்காததை நம்ம குழந்தைங்க படிக்கணுங்கிற ஒரு காரணத்தினாலேயே நான் உட்பட எனி ஒன் டிகிரி முடித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அவங்க டிகிரிக்காக காத்திருக்கும் போது 23 வயசு ஆயிடுதுங்க. அப்போ 23 வயசுக்கு மேலே நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய எதிர்பார்ப்பு, அதே பிரிவில் வேணும், அதே நம்மளோட எதிர்பார்த்த அளவுக்கு அம்மா அப்பாவோட, நானும் ஒரு பொண்ணை பெற்றோம் இதில் யோசிக்கிறேன் இல்லையா, நம்ம பட்ட ஒரு சில கஷ்டங்கள் நம்ம குழந்தைங்க படக்கூடாது, நம்ம சில ஏங்கின விஷயங்கள் வந்து நம்ம குழந்தைங்க ஏங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. அப்புறம் அந்த குழந்தைகளோட எதிர்பார்ப்பு வந்து பார்த்திங்கன்னா அழகு அப்படிங்கிற ஒரு இது, நம்ம வந்து ஒரு வசதி வாய்ப்பு, அந்த குடும்பத்தோட பாரம்பரியத்தை நம்ம ஒரு அம்மாவா அப்பாவா நம்ம நினைக்கிறோம். அந்த குழந்தைகளோட எதிர்பார்ப்பு, அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்குது, அவங்களுக்கு வந்து அதாவது டே ஒன்ல எடுத்து வைக்கும்போதே அவங்க வாழ்கிற காலம் ஃபுல்லாகவே எப்படி இருக்குங்கிற மாதிரி தேடுதல். அது பையனாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, இந்த பார்ட்னர் நம்மளுக்கு கிடைக்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் உண்டு பண்ணிட்டு தான் அவங்க கல்யாணமே சக்ஸஸ் ஆகுதுங்க. அப்படி நம்ம ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா தேட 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 அந்த குழந்தைகளுக்கு கல்யாணங்கிற ஒரு விஷயம் லேட் ஆகிட்டே இருக்குது. அப்போ நம்ம வந்து என்னென்னா இப்போவே நம்மளுக்கு வந்து இந்த வயசுங்கிலேயே ஒரு சில விஷயங்கள் முடிய மாட்டேங்குது. அப்போ இந்த குழந்தைகளுக்கு நம்மளோட எதிர்பார்ப்பு, அந்த குழந்தைகளோட எதிர்பார்ப்பு, அப்படி தாண்டி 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 பார்க்கும்போது சில காரணங்களால் நம்மளே லேட் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ஒரு தாயாக நான் இன்னையிலிருந்து நான் எடுத்த முடிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரிங்க, நான் ஒரு திருமண அமைப்பாளர் கிடையாதுங்க. உங்ககிட்ட நான் ப்ராமிஸ் கூட பண்ணுறேங்க, சரிங்களா? நான் வந்து என்னோடய நோக்கம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் மீடியேட்டராக எப்போவுமே போக மாட்டேன். நான் அதுக்குள்ள கட்டணத்தையும் எதிர்பார்க்கவும் மாட்டேன். நான் உண்மையான ஒரு தாயாக மட்டும்தான் சிந்திக்கிறேங்க. என்னோடய சகோதர சகோதரி குழந்தைகளுக்கு உதவணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தால் தான் செய்கிறேன். திருமண அமைப்பாளர்களுக்கு நான் எதிரியும் கிடையாது, சரிங்களா? அதனால் என்னோடய நோக்கம் மட்டும் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இது எத்தனை பேர் பார்க்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்குதுன்னு தெரியல. நான் சொல்கிற விஷயம் எத்தனை பேர்த்துக்கு புரியுதுன்னு தெரியல. நீங்கள் உங்களோட சகோதரியாக உங்கள் வீட்டு பொண்ணாக நினச்சி நான் பேசுகிறத கேட்டிங்கன்னா மட்டும்தான் என்னோடய உணர்வுகளையும் நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். அதை நான் மறுபடியும் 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 மறுபடியுன்ற 1.5 வருஷமாக நான் உங்ககிட்ட போராடிட்டு நான் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் சொல்லிட்டு தான் இருக்கேன். இப்போ நான் வந்து அடுத்த என்னுடைய தேடுதல் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் லெவலில் வந்திருக்கேன். அந்த யூடியூப் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா நான் குறிப்பிட்டு ஒரு சமுதாயத்துக்கு மட்டும் உதவி செய்யலை. ஏன்னா இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க உணர்வுகளை சொல்லும்போது அப்போ எனக்கும் வந்து என்னென்னா, சரி ஓகே, அவங்களுக்கு உதவி செஞ்சால் என்ன கெட்டு போச்சு, அதாவது நம்ம ஒன்று இறங்கிட்டுங்க, அதை பற்றி நம்மளுக்கு தெரியுது. இந்த ஒரு என்ன சொல்கிறது, இந்த கல்யாண கடலில் வந்து வரன் தேடுற படலத்தில் நான் தெரிஞ்சோ தெரியாமையோ, இல்லை தெய்வத்தோட அனுகிரகத்தினால என்னமோ, இல்லை தெய்வத்தோட ஆணையினால் என்னமோ இதுக்குள்ளே நான் இறங்கிட்டேன். அப்போ இறங்கும்போது இதுக்குள்ளே வந்து என்னென்ன நடந்துட்டுருக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து எனக்கு தெரியுது. அப்படிங்கும்போது என்னால் ஒரு 10 பேர்த்துக்கு நான் வழிகாட்டுனா அது எனக்கு கிடைச்ச பாக்கியமாக தான் நான் நினைக்கிறேங்க. அந்த ஒரு இதனால் நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லா சமுதாயத்துக்கும், அதாவது இந்து சமுதாயத்துக்கு மட்டும், அது எதுவாக இருக்கட்டுங்க, எஸ்சி எஸ்டி பிசி ஓசி எதுவாக இருந்தாலும் சரிங்க, சரிங்களா? இந்து சமுதாயத்துக்கு மட்டும். இந்து சமுதாயத்தோட பாரம்பரியம் வந்து ஒரு குழந்தைக்கு நம்ம வந்து வரன் தேடுறோன்னு எடுத்துட்டோம்னா முதல் தேடுதல் வந்து நம்ம ஜாதகத்திலேருந்து ஆரம்பிக்கிறோம். அப்போ அதனால் ஜாதக ரீதியான இங்கே வந்து உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எந்த சமுதாயத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களோட ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா, குலதெய்வத்தை கரெக்டாக எழுதுங்க. உங்களோட உட்பிரிவு, அதாவது எல்லா ஒவ்வொரு ஜாதிகளையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அதில் நீங்கள் எந்த மாதிரி வரன் தேடிட்டுருக்கீங்க, நீங்கள் அனைத்து பிசி உட்பிரிவுக்கும் சம்மதமாக, இல்லை நீங்கள் என்ன மாதிரி வரன் எதிர்பார்க்குறீங்க, எல்லாமே ஒரு நீட்டாக ஒரு பயோடேட்டாவாக அனுப்புங்க. அனுப்பிட்டு நீங்கள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அடையாளம் ஏதாவது ஒன்றா டிரைவிங் லைசன்ஸாக இருக்கலாம், பேன் கார்டாக இருக்கலாம். ஆதார் வேண்டாங்க. ஆதார் நிறையா விஷயங்களுக்கு அது ஏன்னா ஒரு மீடியாவில் ஃபார்வேர்ட் பண்ணும்போது தப்பாக ஏதாச்சும் போச்சுன்னா அது வேண்டாம். அதனால் நீங்கள் ஆதார் ஷேர் பண்ண வேண்டாம். இந்த இது விஷயங்கள்லாம் யாருக்கும் எந்த இதுவும் இருக்காது. உங்களோட டிரைவிங் லைசன்ஸோ, ஓட்டர் ஐடி கார்டோ, இல்லை நீங்கள் வந்து வேறு என்ன driving licence, voter ID card, மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த கம்பெனியில் ஏதாச்சும் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த கம்பெனியோட ஐடி கார்டாக கூட இருக்கலாம். இதை வந்து நீங்கள் எனக்கு அனுப்புனா உங்களோட ஜாதகத்தை வந்து நான் இங்கே யூடியூப்பில் பதிவு செய்கிறேன். உங்களோட எதிர்பார்ப்புகளும் நான் பதிவு செய்கிறேன். முடிஞ்சால் உங்களோட பேசி கூட அந்த ரெக்கார்டு கூட உள்ளே சேர்த்து நான் உங்களோட வீடியோவை நான் உள்ளே ஃபார்வேர்ட் பண்ணுறேன். அதை பார்த்துட்டு உங்களோட சமுதாயத்தை சார்ந்தவங்க யாராச்சும் கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்ம அதுக்கு நான் உங்களோட கான்ஃபரன்ஸ்லேயே பேச வைக்கிறேன். நீங்கள் பேசிவிட்டு நீங்கள் உங்கள் வாயாலேயே நீங்கள் அவங்களுக்கு நம்பர் கொடுக்குறதா இருந்தால் கொடுத்துக்கோங்க. ஏன்னா எப்போவுமே உங்களோட நம்பர்ஸ் எல்லாமே ப்ரைவேட்டாக பாதுகாக்கப்படும். என்னோடய நம்பர்ஸ் மட்டும் வெளியில் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா அதை நான் எனக்கு யார் பேசினாலும் நான் அவங்களுக்குள்ள ஆன்சர் நான் பண்ணிக்குவேன். உங்களை தேவையில்லாத டிஸ்டர்ப்பு இந்த சோசியல் மீடியானால் இந்த குரூப்போட இது வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணாது. அது பையனாக இருந்தாலும் சரி, பொண்ணை பெற்றவங்களாக இருந்தாலும் சரி. சரிங்களா? இது ஒரு சின்ன முயற்சி. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா திருமண அமைப்பாளர்களுக்கு நான் ஒரு அன்பு வேண்டுகோள். நீங்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, எந்த சமுதாயத்துக்கு நீங்கள் வரன் தேடிட்டு இருந்தாலும் சரிங்க, ஆனால் உண்மையான கல்யாணம் முடித்து கொடுக்குற திருமண அமைப்பாளர்களுக்கு மட்டும் நான் உதவி செய்கிறேங்க. நீங்கள் வெளிப்படையாகவே எங்கிட்ட நீங்கள் அறிமுகப்படுத்திக்கோங்க. அம்மா நான் இந்த ஏரியாவில் இருக்கிறேன், நான் இப்படி இத்தனை வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் நியாயமான ஃபீஸ் வாங்கிட்டு நான் பண்ணிகிட்ருக்கேன். உன் ஜாதகம் வந்து இங்கே நீ போட்டிருக்கிற ஜாதகம் எனக்கு மேட்ச் ஆகுது, நான் பையன் வச்சுருக்கிறேன் இல்லை பொண்ணு வச்சுருக்கேன், இதுக்கு மேட்ச் ஆகுது, இதை பற்றிய டீட்டெயில்ஸ் கிடைக்குமா, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்கள். நான் என்ன பண்ணுறேன், நீங்கள் கேட்குற ஜாதகத்தை நான் வந்து என்னென்னா கான்ஃபரன்ஸ் காலில் போட்டு பேசுவோம். அப்போ அவங்கக்கிட்டேயே நான் சொல்லிடுறேன், அக்கா இது திருமண அமைப்பாளர் தான் உங்ககிட்ட பேசுகிறாங்கன்னு நான் சொல்லிடுறேன். அவங்க பேசி அவங்க உங்களோட ஜாதகத்தையெல்லாம் நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. அவங்க ஓகேன்னு சொன்னாங்கன்னா நம்ம அவங்க நம்பர் தரேன், நீங்கள் கூப்பிட்டு பேசிவிட்டு நீங்கள் ஒன் சைடு ஃபீஸ் மட்டும் அவங்களுக்கு வாங்கிக்கோங்க. எனக்கு இதனால் எந்த வித பதிவு கட்டணமும் எனக்கு தேவையில்லை. நீங்கள் பிரியப்பட்டால் எனக்கு ஒரு 501 ரூபாய் கொடுங்க, இல்லையா சந்தோஷம் பிரியமாக நீங்கள் வந்து உங்களுக்கு நான் உதவி செஞ்ச மாதிரி இருக்கட்டும். சரிங்களா? இதில் நான் யாரையும் யாரையும் புண்படுத்துறதுக்கு நோக்கம் கிடையாது. அதே மாதிரி என்னால் யாரோட வாழ்வாதாரமும் கெடாதுங்க. என்னோட இந்த செயல்னால் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் இந்த என்ன சொல்கிறது, இதை பார்த்துட்டு இருக்கிற நம்மளோட குரூப்பில் அது எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரிங்க, இதை பார்க்குறதுக்கு அவங்களுக்கு வந்து இப்படி ஒரு இது இருக்குது அப்படின்னு இருக்கும்போது அங்கே பதிவு பண்ணிட்டு வரும்போது சீக்கிரம் கல்யாணம் விரைவாக முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இதனால கிடைக்குங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத நம்ம ஜாதகத்தையவே 5 ஜாதகம் 6 ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு 1000 ரூபாய் கொடு 2000 ரூபாய் கொடுன்னு சொல்லிட்டு ஏமாத்துறவங்களோடது இது வந்து குறையும்.
அவங்களுக்குமே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதாவது உண்மையாலுமே சொல்கிறேங்க, ஏமாத்திரத்தோட செல்வம் வந்து என்றைக்குமே உதவாதுங்க. ஒரு கஷ்டம்னு போய் நிற்கும்போது, நம்மளோட எமர்ஜென்சின்னு போய் நிற்கும்போது, அந்த கண்டிப்பாக நம்மளை நம்பி ஒரு 100 ரூபா கூட மற்றவங்க கிட்டேருந்து வாங்கிக்க முடியாதுங்க. மனுஷனோட நம்பிக்கையே வந்து தன்மேல் வச்சிருக்கிற மற்றவங்களோட நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. அந்த நம்பிக்கையவே நம்ம உடச்சிட்டு இந்த உலகத்தில் வாழணும்னு எந்த விதமான அவசியம் கிடையாது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நம்மளே இந்த கடவுள் வந்து அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது, அதில் கூன் குருடு செவிடு நீங்கி பிறப்பது அதை விட அரிது. சரிங்களா? அந்த அரிதான பிறவியை வந்து மனிதன்கிற ஒரு பிறவியை 7 அறிவோட இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கும் போது அதை வச்சு மற்றவங்கனால 4 பேர்த்துக்கு நல்லது செய்யலைனாலும் பரவாயில்லைங்க, உபகாரம் செய்யலைனாலும் பரவாயில்ல, உபத்திரவம் செய்யாமல் வாழணும். சரிங்களா? அதனால் இதெல்லாம் வந்து இந்த சின்ன சின்ன முயற்சி. இதை நீங்கள் எனக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து 9524065589 என் பேர் திருப்பூர் தேவிமணிக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தேவையில்லாத எனக்கு கால் பண்ணாதீங்க. உங்களுக்கு உண்மையாலுமே நீங்கள் இது பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் கேட்குற ப்ரூஃபெல்லாம் அனுப்புங்க. உங்களோட ஜாதகத்தை நான் போடுறேன். இப்போ என்னுடைய முயற்சியாக வந்து பார்த்திங்கன்னா 1990ல் இருக்கிற குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா 1990லேருந்துங்க 95 வரைக்கும் பிறந்த குழந்தைகள் எந்த சமுதாயத்தை சார்ந்திருந்தாலும் பரவாயில்லைங்க. அவங்க நான் கேட்ட ப்ரூஃபோடு எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த சோசியல் மீடியா பொழுதுபோக்குக்கும் மட்டும் இல்லைங்க, உண்மையாக ஒரு பயனடையக்கூடிய, ஏன்னா இன்றைக்கி தேடுதலுக்காக நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். இது என்னோடய முயற்சிக்கு நீங்கள் அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்கள். இதை வந்து என்னென்னா தேவைப்பட்டவங்க மட்டும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். தேவைப்படாதவங்களுக்கு வந்து இது தேவையில்லை. அப்படி தேவைப்படாதவங்க வந்து தேவைப்படுறவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம வந்து என்னென்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கிறனால எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்க. சரிங்களா? அது எல்லாமே இறைவன் நம்மளை பார்த்துட்ருக்குறாங்கிற ஒரு நம்பிக்கையோட அடிப்படை தான் நம்மளும் வாழ்ந்துட்டுருக்கோம். வாழ்கிற காலம் எவ்வளோன்னு தெரியாது. அதனால் நம்மளுக்கான ஒரு அடையாளத்தை, நம்மளுக்கான ஒரு சில செயல்களை பணத்தால் யாருக்கும் உதவி செய்ய முடியாது. அந்த ஸ்டேஜில் நானும் இல்லை. ஆனால் என்னோட மனதால் உதவி செய்யணுங்கிற எண்ணம் வந்திருக்கு. அந்த எண்ணத்தோட வெளிப்பாடு தான் இந்த சேனலு. இதை வந்து நீங்கள் அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.